Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். malar maruthuvam. நிறைய நேரம் நமக்கு உடம்புல சில இடங்களில் எரிச்சல் இருக்கும். கை எரியும், பாதம் எரியும், வயிறு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கண் எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த எரிச்சல் அப்படின்றதுக்கு மலர் மருத்துவத்தில் ஏதாவது தீர்வு உண்டா அப்படின்னா தீர்வு உண்டு. இது நம்மளுடைய பாட்டி வைத்தியம் மாதிரி தான். இதுக்கு எந்த பக்க விளைவுகளும் இல்லை. இது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோமியோபதி கடையிலேயே நம்ம வாங்கிக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு 6 சொட்டு போட்டு குடிக்கலாம். இல்லை எனக்கு குடிக்கிறதுக்கு பிடிக்கலை, குடிக்கிறதுக்கு என்னவோ மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மலர் அதனுடைய எசன்ஸை வாங்கி ஸ்கின்ல படுற மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னாலும் அதற்கான பலன்களும் உண்டு அப்படின்னு நம்பப்படுது. இப்போ இந்த எரிச்சலாக இருக்குது, என்னன்னே தெரியலங்க, கண்ணெல்லாம் எரியுது, நான் நல்லா தான் தூங்கினேன் ஆனாலும் தூங்காத மாதிரி கண் எரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சில பேர் நிறைய நேரம் ஒர்க் பண்ணிவிட்டு இல்லை மொபைலில் இப்போ ரொம்ப நேரம் பார்த்துட்டு கூட கண் எரியுது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வரும். டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாதம் எரிச்சலாக இருக்கும், பாதம் எரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த எரிச்சல் எரியுது, கை எரியுது, பாதம் எரியுது, கண் எரியுது அப்படின்னு சொன்னால் மலர் மருத்துவத்தில் ஒரு அற்புதமான மலர் தேவதை இருக்காங்க. நீங்கள் அந்த மலர் தேவதையை ட்ரை பண்ணி பாருங்கள், எரிச்சல் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அந்த மலர் தேவதையின் பெயர் செரிப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதனுடைய பெயர் இருக்கும். இந்த மலர் அப்படின்னா நம்ம மலராக கொடுக்கறது இல்லை, லண்டன்லேருந்து வரும்பொழுதே அந்த பூவினுடைய எக்ஸ்ட்ராக்ட் மட்டும்தான் லிக்விடாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. malar maruthuvam குறித்து நாங்கள் வகுப்புகள் எடுத்துட்ருக்கோம், ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறோம், ரொம்ப டீட்டெயிலாக எடுத்துட்ருக்கோம். எந்த நோய்க்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி முழு விளக்கங்களுடன் எங்களுடைய வகுப்புகள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நடைபெறுது. உங்களுக்கு விருப்பம் என்றால் வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.